அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் கலைத்துறை சார்ந்த அன்பு தெய்வங்களே, ஏன்னா கலைத்துறையில வந்து தெய்வங்கள் மாதிரி தான் நம்ம நம்பணும். அனைவருக்கும் நன்றி. ஏன்னா அத்தனை பேர்த்து பேர் எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு பேரை சொல்லிட்டு இருந்தா லேட் ஆயிரும். அத்தனை பேர்த்துக்கும் நான் வணங்கி வாழ்த்து தெரிவிக்கின்றேன். அதே மாதிரி இந்த ஆடியோ லான்ச் பார்க்க வந்தேங்க. எந்த ஊர்லேருந்து, எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க, எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். பத்திரிகை ஊடகங்கள் அனைவருக்குமே நன்றி. ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது ஒரு படம் வெற்றி அடையிறதுக்கும் தோல்வி அடையிறதுக்கும் ஊடகங்களும் பத்திரிகை துறையும் தான். 100 கோடி 200 கோடி போடுற படத்தை வந்து விளம்பரம் அதிகமாக கொடுக்குறாங்க. இது மாதிரி நாங்கள் சிறு முதலீட்டார், சிறு படம் கிடையாதுங்க, இது சிறு முதலீட்டார் படம். படங்கிறது எல்லா படமும் வந்து 2 மணி நேரம் 2.25 மணி நேரம் தான் ஓடுது. இது சிறு படம்னு யார் சொல்றது? எனக்கு ஒன்றும் புரியல, அதுக்கு விளக்கம் கொடுக்க. இப்போ தான் அந்த நம்ம அன்பு செல்வன் சார் இருக்குன்னு ஒரு தரம் பேசியிருந்தாரு. இது சிறு படம் கிடையாது, சிறு முதலீட்டார் படம். 2.25 மணி நேரம் எல்லா படமும் ஓடுது, அதே ஷூட்டிங் அதே தான் படம். எங்களுக்கு வந்து ஃபண்டு கம்மி, அவங்களுக்கு ஃபண்டு அதிகம். இன்னொன்று, சிறு முதலீட்டார் இல்லாமல் யாருமே வளர்ந்ததே கிடையாது. ஆலமரம் வந்து சின்ன விதை தான், அது ஊனுனாக்கா சின்னதா இருக்கும், வரும்போது பெரிய மரமா வரும். அதுல பல லட்சம் காக்கா குருவி எல்லாம் வந்து பயனடையும். அது மாதிரி சிறு இதுல இருந்து உருவானத்தான் இந்த திரைப்படமே. அதனால வந்து இந்த மீடியாக்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா சிறு மட்டும் அசத்தா விட்டுறீங்க, எங்களையும் வாழ வைங்க. ஒரே இடத்துல போய் ஒரு ஃபண்டு சேரக்கூடாது, 4 இடத்துக்கு போனால் தான் அந்த ஃபண்டு நம்ம மனசு பொழப்பான். நெல் அறுவடை பண்றோம்னா 4 ஊருக்கு அனுப்பிச்சாதான் அந்த உணவு தானியங்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் வந்து பயனடைவாங்க. அது மாதிரி இந்த சினிமா துறையில வந்து சென்னையில வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கேங் மாதிரி வச்சிருக்காங்க. இவங்க தான் படம் எடுக்கணும், இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், இவங்களுக்கு தான் தேட்டரையும் கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ எங்க மாதிரி சிறு முதலீட்டாளர் வந்து படம் எடுக்கும்போது வந்து எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க நிறைய பேர் ஒளிஞ்சு போனது காரணம் அதுதான், தேட்டர் தர மாட்டேங்கிறாங்க. உங்க தேட்டர் படமெல்லாம் போட மாட்டோம், ஏற்கனவே அங்கே சென்னையிலேருந்து சொல்லிருக்கிறாங்க, எங்க படம் தான் போடணும், உங்க படம் தான் போடணும்னு சொல்லி தேட்டரே தர மாட்டேங்கிறாங்க. அதே காசை தான் நாங்களும் கொடுக்குறோம், தேட்டருக்காருக்கு கண்டிஷன்லையும் கொடுக்குறோம் நாங்கள், ஆனால் போட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து மாத்துறதுக்குன்னு அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம அன்பு செல்வன் சார் வந்து சங்கத்தை உருவாக்குனாரு. போல்ட்டு அடிக்கிறாரு, யாருக்கும் பயந்துக்காத. நாங்கள் எப்போ கேட்டாலும் சார் சேலத்தில் சார் பேசினா அவர் பேசி நாங்கள் அவர் கொடுக்குற ஒரு கண்ணாடி எங்களுக்கு வந்து ஆசையாக இருக்குது பேசுறதுக்கு. எதா இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு எந்த நேரம் போன் அடிச்சாலும் எடுத்து பேசுறாரு. இந்த மாதிரி ஒரு சங்கம் உருவாயிருக்குது. அந்த சங்கத்தை உண்மையில நம்ம பாராட்டுறேன் நான். அதே மாதிரி வந்து படம் வந்து சேலத்தில் தான் எடுத்திருக்கோம். ஏன் சேலத்தை எடுக்கிறோம்னா, சேலத்துல இருந்தா பல முதலமைச்சர்கள் உருவாக்கின ஊர்.
பல படத்தை உருவாக்கணும் ஊரும் அதுதான். அதனால வந்து சேலத்துலேருந்து இப்போ எல்லாம் சென்னைக்கு வந்துட்டாங்க. அதனால சேலத்தை நாங்கள் வந்து உருவாக்கணும், சேலத்தில் படத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு டீமை சேர்ந்து தமிழ் செல்வன் டைரக்டர் மூலியமாக வந்து நாங்கள் வந்து படம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது எவ்வளோ அமௌண்ட்டு, சின்ன அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு சேலத்தில் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். எல்லா படமும் நாங்கள் அதில் தான் எடுக்க போகிறோம். அவர் வந்து 6 படம் எடுத்துக்கிறாரு. 6 படம் எடுத்து வெற்றி அடைஞ்சிருக்குது. அதே மாதிரி என்னன்னா, அவர் படம் எடுத்தாராக்கா ரிலீஸ் பண்ணிடுவாரு. சில டைரக்டர் மாதிரி கேரவன் வேணும் எனக்கு, அந்த ஹோட்டல் வேணும், இந்த இடத்துல வேணும்லாம் கேட்க மாட்டாரு. ரோட்ல இருந்தாலும் படுத்துக்குவாரு, ஷூட்டிங் எடுப்பாரு. எந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் யாருக்கும் அதிகமாக வைக்க மாட்டாரு. அது மாதிரி டைரக்டருக்கு நம்ம கிடைச்சாதான் சின்ன ப்ரொடியூசர் வந்து வாழ முடியும் நம்மளால. நான் தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. டைரக்டர்கிட்டையும் வேலை இருக்கு. ஒரு ப்ரொடியூசரை வாழ வைக்கணும் அப்படின்னாக்கா டைரக்டருக்கு வேலை இருக்குது. இப்போ நம்ம அவங்க தமிழ் சொல்ல மாதிரி டைரக்டர்லாம் இருந்தால் நம்ம மாதிரி சிறு பட தயாரிப்பாளர்லாம் மேலே வரலாம். அதனால வந்து நம்ம தமிழ் செல்வன் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். எங்கள் அழைப்பில் ஏற்று அத்தனை டைரக்டர் வந்திருக்கிறாங்க. வெற்றி படங்களை கொடுத்த எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ராஜன் சார், அவர் வந்து நான் அடிக்கடி யூடியூப்ல பார்ப்பேன், டிவி நியூஸில் பார்ப்பேன். யாருக்குமே பயந்துக்குமே போல்ட்டு அடிக்கிறாரு. அவர் வயசு அதிகம் தான், அதுக்கு மேல அடிக்கிறாரு. நல்ல திறமையா பேசுறாரு. ஏன்னா அவருக்கு அனுபவம் அதிகம், நமக்கு அனுபவம் இல்லை. அதனால அனுபவத்தை சாலிலாம் இருக்காங்க. அவங்கள பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.